Vikravandi சட்டமன்ற இடைத்தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புறக்கணிப்பதற்கு பல்வேறு காரணங்களை நாங்கள் எடுத்துச் சொல்லியிருக்கின்றோம். விடியா திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தல் வந்தது.
Taste Daily. Taste the Daily.
அந்த தேர்தலிலே எப்படி திராவிட முன்னேற்ற கழகம் நடந்து கொண்டது என்று நாடே அறியும். வாக்காளர் பெருமக்களை ஆடு மாடுகளை பட்டியலை அடைப்பதைப் போல அடைத்து வைத்து மக்களை வாக்காளரை கொடுமைப்படுத்தி வாக்காளருக்கு பணமழை பொழிந்து பல்வேறு பரிசு பொருட்களை கொடுத்துத்தான் அவர்கள் வெற்றி பெற்றார்கள். ஜனநாயக முறைப்படி தேர்தல் நடக்கவில்லை. இது திரு அண்ணாமலைக்கும் தெரியும். அப்பொழுது எங்கள் கூட்டணியில் அங்க வைத்தார். அவரும் தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்தார். அவரும் பரப்புரையிலே பல்வேறு கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார். அப்படி இருந்தும் வேண்டுமென்றே திட்டமிட்டு இந்த விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி குறிப்பிட்டு செய்தி வெளியிட்டிருப்பது கண்டிக்கத்தக்கது.
எடப்பாடி பழனிசாமி அவருடைய சரித்திரம் எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியை பற்றி அவர் தவறாக பேசியதற்கு நான் பதிலடி கொடுத்தாக வேண்டும். இந்த கட்சியினுடைய மாநில தலைவர் என்கின்ற முறையில் எங்கள் கட்சி அகில இந்திய அளவில் மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வந்திருக்கும். மூன்றாவது முறையாக மூன்றாவது முறையாக தொடர்ந்து ஆட்சிக்கு வந்திருக்கோம். இவங்க என்ன பண்ணியிருக்காங்க? எத்தனை தோல்வி? ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தோல்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தோல்வி. ஈரோட்டை சொந்த கோட்டை சொந்த ஊருன்னு சொல்லி நின்னார் ஈரோட்டில். நான் தான் நிற்கணும்னார். ஏன் ஓபிஎஸ் நிற்க வேண்டாம்னு சொன்னார்? என்ன சொன்னார்? அண்ணாமலைக்கு ஈரோட்டை பற்றி சில காரணம் தெரியும்னாரு. இன்னைக்கு உண்மையை நான் சொல்றேன். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொலைபேசி மூலமாக என்கிட்ட என்ன சொன்னார்? இன்னைக்கு ஒரு ஈரோடு பை எலெக்ஷனை பற்றி பேசியிருக்கார். அண்ணாமலைக்கு ஈரோடு பை எலெக்ஷனுடைய சீக்கிரட் தெரியும், அதை தெரிஞ்சு ஒரு பொய் சொல்றார். சீக்கிரட் என்ன? தொலைபேசியில் என்கிட்ட சொன்னார், இது என்னுடைய சொந்த ஊர், என்னுடைய கோட்டை, நான் ஒன்றரை லட்சம் ஓட்டில் ஜெயிக்க போகிறேன், அதனால் நான் மட்டும் நிற்கணும், கொஞ்சம் ஓபிஎஸ் அண்ணங்கிட்டலாம் நீங்கள் வரி அறி அறிவுறுத்துங்க, நான் மட்டும் நிற்பதற்கு நீங்கள் ஏற்பாடு செஞ்சு கொடுங்கன்னு அவர் சொல்லலையா? இதை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஈரோடு பை எலெக்ஷனுடைய சீக்ரெட் அவர் சொன்னார்ல, ஈரோடு பை எலெக்ஷனுடைய சீக்ரெட் அண்ணாமலை தெரிஞ்சு இந்த மாதிரி பேசுறதை நான் கண்டிக்கிறேன்னு சொல்றார். சீக்ரெட் நான் சொல்றேன், சொந்த ஊர், என் சொந்த ஊர், அம்மாவுடைய ஊர், இந்த ஊரில் நான் பிறந்தேன் அப்படின்னு ஈரோடு பை எலெக்ஷன் என்ன? அதற்காக கண்ணியமாக கம்பீரமாக ஓபிஎஸ் அண்ணன் ஒரு வார்த்தை கூட பேசாம இந்த கட்சியினுடைய தொண்டர்கள் எல்லாம் ஒன்றாக ஓட்டு போட வேண்டும் என்பதற்காக ஒதுங்கி நின்னார். அவருக்கு என்ன மரியாதை நீங்க கொடுத்தீங்க? அவருக்கு என்ன மரியாதை கொடுத்தீங்க? இப்படி சொல்லித்தானே ஈரோடு பை எலெக்ஷன் எத்தனை வாக்கு வித்தியாசத்தில் தோத்தீங்க? எத்தனை வாக்கு வித்தியாசத்தில் தோத்தீங்க? எவ்வளவு ஆயிரம் ஆயிரம் வாக்கு வித்தியாசத்தில் தோத்துட்டு இன்னைக்கு ஈரோடு பை எலெக்ஷனுடைய உண்மை அண்ணாமலைக்கு தெரியும், தெரிஞ்சும் சரித்திரத்தை திரித்து பேசுறாருன்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்னதை நான் கண்டிக்கிறேன். எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு என்னுடைய கண்டனத்தை நான் முதல்ல தெரிவிச்சுக்கிறேன்.
Taste Daily. Taste the Daily.